ஜனநாயகம், மக்களாட்சி, அதாவது மக்களும் அரசும் சேர்ந்து இயங்க வேண்டிய விஷயம். ஆனால் இங்கே அப்படியே நடக்குது? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் வருது, போய் ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி முடிச்சுட்டு தான் மக்களும் நினைக்கிறாங்க. அதோட உறவுகள் துண்டிக்கப்படுது. மக்கள் தனியாக இயங்குறாங்க, அரசு தனியாக இயங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆட்சி சரியில்லை, அதிகாரம் சரியில்லை, அரசியல்வாதி சரியில்லைன்னு பூராவும் குறை. மக்கள் அரசாங்கத்திடம் சில எதிர்பார்ப்புகளை வைக்கிற மாதிரி அரசாங்கமும் மக்களிடம் சில எதிர்பார்ப்புகளை வைக்குது. இது ரெண்டும் சேர்ந்து நடக்கும்போது மட்டுமே மக்களாட்சி நிறைவு பெறுகிறது. ஆனால் இங்கே அப்படி நடக்கிறது இல்லை. அரசாங்கத்தின் செயல்பாடுகள் மக்கள்கிட்ட சரிவர கொண்டு போய் சேர்க்கப்படுவதில்லை. மக்களும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா அதை எந்த குரலில் சொல்லணும், எந்த டோனில் சொல்லணும்னு ஒரு கூத்தாடிக்கு தெரியும். அதுதான் கூத்தோட பர்பஸ், கூத்தாடியோட பவர். இங்கே கூத்தாடி ஆட்சி செய்யணுமாங்கிறது கேள்வி இல்லை. ஆட்சி.